நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறனுக்காக வீரா வந்து ராமச்சந்திரனை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வீராக்கும் நம்ம மாறனுக்கும் வந்து லவ் செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாறன் வந்து கடைக்குள்ளே வராரு. என்ன கடையெல்லாம் பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, தீபாவளி இன்னும் வரலையே, இன்னும் மாதம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே உள்ளே வராங்க. உள்ளே எல்லாருமே சர்ப்ரைஸாக வந்து ஹேப்பி பர்த்டே அப்படின்னு கத்துறாங்க. ஓ, எனக்கு பிறந்த நாளுக்கு தான் இந்த செட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீராவை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம், உனக்காக தான் அந்த பிறந்தநாள் செட்டப்பெல்லாம் பண்ணியிருக்கேன், வா கேட்க வெட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேண்டாம், கேக்கெல்லாம் வெட்ட வேண்டாம், அப்பா வந்தால் திட்டுவார், எல்லாத்தையும் எடுத்து வைங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் எல்லாத்தையும் களைச்சி வச்சுட்டு களைச்சி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ அப்பா வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீ கேட்க வெட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், நீ கேட்க வெட்டு அப்படின்னு சொன்னோடனே நம்ம கேக்கை வெட்ட போகிறாங்க. அந்த நேரத்தில் ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. என்ன இப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டோடனே இன்றைக்கி மாறனுக்கு வந்து பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. அவன் பிறந்த நாள் தான் ஒரு கேடா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எல்லாத்தையும் அஞ்சு நிமிஷம் கலைச்சி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அதெல்லாம் தேவையில்லை சார், நாங்கள் கலைக்க முடியாது. நீங்கள் எப்படி இந்த கம்பெனியில் வேலை பார்க்குற யாராக இருந்தாலும் நீங்கள் இப்போ இப்படி தானே பிறந்தநாள் கொண்டாடுவீங்க. மாறன் இங்கே வேலை பார்க்குற ஒரு தொழிலாளியை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கேக்கை வெட்டித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் வெட்டுங்க, என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சார் இப்படி தான் எல்லா எல்லா தொழிலாளிக்கும் நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா, கூட வந்து நின்று நீங்களும் கேக்கு வெட்டி கொண்டாடுவீங்களா, அது மாதிரி வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி அப்படின்னா இனிமேல் யாருக்குமே இங்கே கேக்கு வெட்ட வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்லிடுறாங்க. சரி என்ன செய்ய, எல்லா எல்லாருக்காகவும் வந்து ராமச்சந்திரன் வந்து நிற்காரு. சரின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கேக்கை வெட்டிட்டு வீரா கூட்ட போகிறாங்க. எனக்கு வேண்டாம் அப்பா கூட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர்கிட்ட கொடுக்காங்க. ராமச்சந்திரன் வேண்டாம் சொல்லிடுறாரு. சார் வாங்குங்க சார், இப்போ வாங்கலாம், எந்த தொழிலாளியோட கேக்கையும் நீங்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வீரா சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து இப்போ ஹாப்பியா, அப்பா வந்து உன் பிறந்தநாள் கொண்டாட வச்சிட்டேன் சரியா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் அப்பா முன்னாடியெல்லாம் என் மேலே பாசமாக இருப்பார், எங்கள் அம்மா சாகிறதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க பாசமாக தான் இருப்பார், இப்போ தான் இப்படி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, போக போக எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு அரை மணி நேரம் போ பாட்டை போட்டு எல்லாருமே குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து எல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்து நைட் நேரத்தில் வந்து நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து அவங்க அம்மாவோட சமாதியில் போய் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா எனக்கு வீராவை பார்த்தா உன்னைய பார்த்த மாதிரியே இருந்துச்சுமா, நீ எப்படி எனக்கு பிறந்தநாள் கொண்டாடுவியோ அதே மாதிரி கொண்டாடினாமா, நான் சொல்கிறது சரிதானே, எனக்கு அவன் மேலே ஒரு இது உண்டாயிடுச்சுமா, இனிமேல் நான் குடிக்கிறதை நிப்பாட்டிட்டேன், இப்போ பாரு மூணு நாள் நான் குடிக்கவே இல்லை, இனிமேல் நான் வந்து அவளால் என் வாழ்க்கையை திருந்திடுவேன்னு நினைக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே சொல்லுமா, நீ என்னம்மா எதுவுமே பேசாமல் இருக்க, ஏதாவது சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா இடியும் கூட இடி மழையெல்லாம் வர்ற மாதிரி காட்டுறாங்க. தெரிஞ்சு போச்சுமா உன்னோட சம்மதத்தை சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதான் அந்த மழை இடியெல்லாம் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வள்ளி வந்து என்ன இவனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து வந்துடுறாங்க. ஐயையோ இவன் குடிச்சு குடிக்காமல் வரானே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் மோந்து பார்த்துட்டு என்னடா வா வாடை இல்லாத சரக்கெல்லாம் இப்போ விற்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே என்ன என்னத்தை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் குடிக்காமல் வந்திருக்கியா, அதான் ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நான் குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டியாச்சு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உனக்கு கை கால் எதுவும் உதறலையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் உதறலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எதுக்கு இதெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி மாறன் கேட்குறாரு. இல்லை குடியை நிப்பாட்டினா கை கால் உதறும்னு சொல்லுவாங்க, அதான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீயே என்னை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுவியே, போ போ அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாரு மாறன். அடுத்து ரூமுக்குள்ளே போய் கை கா கையை இப்படி ஆட்டி பார்க்காரு, கை கால் உதற ஆரம்பிச்சிருது. ஐயோ நான் மிகப்பெரிய குடிகாரனாக இருந்திருக்கேனே, இப்போ சரக்கு அடிச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. வேண்டாம் அவகிட்ட பெட்டு கட்டியிருக்கோம், அதனால் வந்து பச்சை தண்ணி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை தண்ணி குடிச்சிக்கிட்டு, ஐயோ பச்சை தண்ணி குடிக்கிற அளவுக்கு வச்சிட்டாளா, இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு எங்கே இருக்க வீரா அப்படின்னு கேட்டு, நான் வந்து இங்கே ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாரு. ஏ என்ன இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் மூணு நாள் குடிக்கூடாதுன்னு சொல்லு, நான் நைட்டு உனக்கு கம்பெனி கொடுக்குறதுக்காக வந்திருக்கேன், ஒழுங்கா நீ எங்கெல்லாம் போறியோ நானும் வருவேன் சவாரிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ எங்கே போனாலும் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு சவாரியெல்லாம் வருது. அந்த சவாரில் அப்படியே ஏறி ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.